أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை தூதர்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏராளமான சிறப்புகளையும் உயர்வுகளையும் வழங்கியிருக்கிறான். ஹலீலுல்லாஹ், இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட நண்பர் என்கிற அந்தஸ்தை இறை தூதர்களிலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் பெற்றிருக்கிறார்கள். மனித குலத்தில் சிறந்தவர் ஹைருல் பரியா என்கிற சான்றிதழையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அது அவர்களுக்குரியது என்று நபிகள் நாயகம் தெளிவுபடுத்துகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில முஸ்லிம்களுக்கு ஏராளமான முன்மாதிரி இருக்கிறது. அவருடைய ஒட்டுமொத்த வாழ்வும் முஸ்லிம்களுக்கு மிகச்சிறந்த முன்மாதிரி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக எவ்வாறு தியாகம் செய்தார்களோ அதுபோல் ஒவ்வொரு முஸ்லீமும் பல்வேறு தியாகங்களை செய்ய முன்வர வேண்டும் என்கிற பாடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்விற்கு எவ்வாறு கட்டுப்பட்டு நின்றார்களோ அதுபோல் முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்பவராக இருக்க வேண்டும் என்கிற பாடம் படிப்பினை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கிறது. சத்திய கொள்கையை பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் உயிருக்கும் அஞ்சாமல் தம் சமூக மக்களுக்கு மத்தியில் எவ்வாறு ஏகத்துவ கொள்கையை எடுத்துச் சொன்னார்களோ அதுபோல் எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற சத்தியத்தை மக்களுக்கு மத்தியில் எவருக்கும் அஞ்சாமல் எடுத்துச் சொல்ல வேண்டும், எதிர்ப்புகளுக்கு பயப்படாமல் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற பாடம் படிப்பினையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கிறது. குடும்பத்தை மார்க்க அடிப்படையில் எவ்வாறு வளர்த்தெடுப்பது, தம்முடைய பிள்ளையை எவ்வாறு நல்ல பிள்ளையாக அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடிய பிள்ளையாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்கிற பாடம் இப்ராஹிம் நபியின் வாழ்க்கையில் இருக்கிறது. இப்படி அவருடைய வாழ்க்கையை பல்வேறு கோணங்களில் நாம் பார்ப்போமேயானால் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஏராளமான பாடங்களையும் படிப்பினைகளையும் தாங்கி நிற்கிற, சுமந்து நிற்கிற ஒரு அற்புதமான வரலாறாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு அடங்கியிருக்கிறது. அதிலே முஸ்லிம்களுக்கு மற்றும் ஒரு பாடம் படிப்பினை என்னவென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரை அதிகமான அளவில் பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பிரார்த்தனையையும் பிரித்து பார்க்கவே முடியாது. அந்த அளவிற்கு பிரார்த்தனையோடு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிற ஒரு வணக்க வழிபாட்டோடு தம்மை பின்னி பிணைத்து கொண்டவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். பிரார்த்தனையிலையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரி.
சொல்ல போனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையை நாம் பார்ப்போமேயானால், நாம் எந்த விஷயங்களை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோமோ, எது பற்றியெல்லாம் பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லையோ, அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகளையே குர்ஆனில் ஒரு பெரும் பட்டியலாக நீங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொரு பிரார்த்தனையும் நமக்கு மிகச்சிறந்த கருத்துக்களை சொல்லக்கூடியது. ஒவ்வொரு பிரார்த்தனை பற்றியும் நாம் பார்க்கின்ற பொழுது இது குறித்தெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஞ்சியிருக்கிறார்களா, இது பற்றியெல்லாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறார்களா என்று நாமே ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு ஒரு இறை தூதர் தம்முடைய பிரார்த்தனைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததையும், அவங்க என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்பதையும் அவங்க செய்த பிரார்த்தனைகளினுடைய வார்த்தைகளிலிருந்து குர்ஆனில் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருவதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். ஏராளமான பிரார்த்தனைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒரு பிரார்த்தனையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்களா, வஜ்னுப்னி வ பனிய அன் அஅபுதல் அஸ்னாம், இறைவா என்னையும் என் பிள்ளைகளையும் சிலை வணக்க வழிபாட்டிலிருந்து காப்பாற்று. நானோ என் பிள்ளைகளோ சிலை வணக்கத்தின் பக்கம் நெருங்கிவிடக்கூடாது, சிலையை வணங்குவதில் நாங்கள் விழுந்து விடக்கூடாது, அதிலிருந்து இறைவா என்னையும் காப்பாற்று என் பிள்ளைகளையும் காப்பாற்று என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செய்கிறாங்க. எது குறித்து துவா செய்கிறார்கள்? சிலை வணக்க வழிபாட்டிலிருந்து தம்மை காப்பாற்றுமாறு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். நீங்க சிலை வணக்க வழிபாட்டிற்கும் சிலையை வணங்குவதற்கும் இப்ராஹிம் நபிக்குமான தொடர்பை குர்ஆனிலிருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய வாழ்க்கையில சிலை வணக்க வழிபாடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்தில் இருந்ததா? சிலையை உருவாக்குவராக இப்ராஹிம் நபி இருந்தார்களா? சிலையை வணங்குவராக தம்முடைய இளமை பருவ காலத்திலேயாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிலையை வணங்கி வழிபடக்கூடியவர்களாக இருந்தாங்களா? சிலை வணக்க வழிபாட்டிற்கு எதிராக பெரும் பிரச்சார களத்தை கண்டவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அளவிற்கு சிலை வணக்க வழிபாட்டை எதிர்த்து பிரச்சாரம் செய்து கருத்துப்பூர்வமாக விவாதப்பூர்வமாக பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில சிலை வணக்க வழிபாடு கூடாது என்று பிரச்சாரம் செய்த ஒரு இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. தம்முடைய தந்தையிடமிருந்து பல எதிர்ப்புகளை பெற்றது எதனால்? இந்த சிலை வணக்க வழிபாட்டை எதிர்த்து கொஸ்டின் பண்ணதுனால தானே. தந்தையிடத்துல கேட்டார். அவர் ஆசர் என்பவர் சிலைகளை உருவாக்குபவர், சிலையை உருவாக்கக்கூடியவராக இருந்தார். அவங்களிடத்துல கேட்டாங்க, இது எதுக்கு நீங்க உருவாக்குறீங்க, நீங்கள் வணங்கக்கூடிய இந்த சிலைகள் எல்லாம் என்ன, ஏன் இதை நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று தம்முடைய இளமை பருவத்திலேயே சிலை வணக்கம் கூடாது என்று பிரச்சாரம் செய்த நபர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க.
அதனாலேயே அவங்களுடைய தந்தை எதிர்ப்பு தெரிவித்தார். இதையெல்லாம் கூடாதுன்னு சொல்லக்கூடாது, சொன்ன உன்னை வீட்டை விட்டு விரட்டுவேன், உனக்கு நெருக்கடி கொடுப்பேன், உன்னுடைய உயிரை கூட நான் வாங்கி விடுவேன் என்கிற அளவுக்கு அவருடைய தந்தை எதிர்ப்புகளை தெரிவித்தார். இருந்தும் கூட அந்த எதிர்ப்புகளுக்கெல்லாம் அஞ்சாமல் தம்முடைய தந்தையிடத்தில் சிலையை வணங்காதீங்க, வானத்தை படைத்தவன் யாரோ, பூமியை படைத்தவன் யாரோ, நம்ம அனைவரையும் படைத்த இறைவன் எவனோ அவனைத்தான் நாம் வணங்க வேண்டும், கல்லை மண்ணை வணங்கக்கூடாது என்று பிரச்சாரம் செய்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. தம் சமூக மக்கள் மத்தியில் அந்த சமுதாய மக்களே சிலை வணக்க வழிபாட்டில் ஊறி திளைத்தவர்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சிலைகள் எல்லாம் பேசாது, நம்ம வாழ்க்கையில எந்த விதமான நன்மையும் பெற்றுத்தராது, தீயவற்றை தடுக்காது, அந்த சிலைகளுக்கு அந்த அப்படியான எந்த விதமான சக்தியும் இல்லை, ஆற்றலும் இல்லை என்பதை உணர்த்துவதற்கு ஒரு வியூகம் அமைத்து பிரச்சாரம் செய்தார்கள். சிறிய சிலைகளை எல்லாம் உடைத்து விட்டார்கள், பெரிய சிலையை மாத்திரம் விட்டு வைத்தார்கள். ஊர் மக்கள்லாம் ஒரு கொண்டாட்டத்துக்கு போயிருக்கிறாங்க, திருவிழாவுக்கு போயிருக்கிறாங்க. வந்து பார்த்தா சின்னஞ்சிறிய சிலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறது. என்ன இப்படிப்பட்ட ஒரு நாச வேலை நடந்திருக்கிறது ஊர்ல? நம்ம ஊர்ல இல்லாத நேரம் நம்ம எல்லோரும் ஒரு பண்டிகை கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது இவ்வளவு பெரிய நாச வேலையை நடைபெற்றிருக்கிறது, யார் பண்ணியிருப்பார்? ஊர் மக்கள் பேசிக்கிறாங்க, பெரும் தலைவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அப்ப அந்த கூட்டத்திலிருந்து பதில் வருகிறது, காலு சமினா ஃபத்தன், நாங்கள் ஒரு இளைஞரை பற்றி கேள்விப்படுகிறோம். யுக்காலு லஹு இப்ராஹிம், அவருடைய பெயர் இப்ராஹிம், இறை தூதர்னு சொல்லலை, அவர் ஒரு இளைஞர். காலு சமினா ஃபத்தன், ஒரு இளைஞர் இருக்கிறார் ஊர்ல, அவர் தான் இந்த சிலை வணக்க வழிபாடெல்லாம் கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. யுக்காலு லஹு இப்ராஹிம், அவர் பேரு இப்ராஹிம், அவர் தான் இந்த நாச வேலையை பண்ணிருப்பாரு என்று ஊர் மக்கள் சொல்லுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அழைத்து வரப்படுறாங்க. நீங்க தான் இதையெல்லாம் உடைச்சிங்களா, நீங்க தான் இந்த நாச வேலைக்கு சொந்தக்காரரான்னு கேட்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அற்புதமான முறையில் பதில் அளித்தார்கள். ஏன்ட்ட ஏன் கேட்கிறீங்க? அதான் அந்த பெரிய சிலை கம்பீரமா உட்கார்ந்துகிட்டு இருக்குது, அதுகிட்ட கேளுங்க. சின்ன சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கு, பெரிய சிலை கம்பீரமா தானே அமர்ந்திருக்கிறது. பெரிய சிலைகிட்ட கேட்டா முடிஞ்சு போச்சே. நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள்களில் பெரிய சிலையாக இருக்கிற, பெரிய கடவுளாக இருக்கிற அதனிடத்துல கேளுங்க யார் உடைச்சாங்கன்னு, உங்களுக்கு ஈஸியா தெரிந்து விட போகிறது, என்ன விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லையேங்கிறாங்க. அப்ப ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க, என்ன சிலைகிட்ட போய் பேச சொல்றியே, சிலை பேசுமா, பதிலளிக்குமா? இப்ராஹிம் நபி பாயிண்ட பிடிச்சாங்க. அதைத்தானப்பா நானும் சொன்னேன், சிலை பேசாது, பதிலளிக்காது, உங்கள் கோரிக்கையை செவிமடுக்காது, உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தராது. அப்ப பேசாத, பலனளிக்காத, பதிலளிக்காத இந்த சிலைகளையா நீங்கள் வணங்கி வழிபட போகிறீர்கள் என்று பிரச்சாரம் செய்த ஒரு நபி. நீங்க எப்படி பார்க்கணும் இந்த துவாவை? இப்படி சிலை வணக்க வழிபாட்டை எதிர்த்து தம்முடைய பெரும் காலத்தை பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திய ஒரு இறை தூதர் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, வஜுனுபுனி ஒ பனிய அந்நஅபுதல் அஸ்னாம், இறைவா என்னை சிலை வணக்க வழிபாட்டிலிருந்து காப்பாத்தாத, நான் போயிடக்கூடாது, உன்னை மட்டும்தான் வணங்கணும், உன்னை வணங்குவதை தவிர்த்து வேறு எந்த பொருளையும் நான் வணங்கி விடக்கூடாது, அதிலிருந்து இறைவா என்னை காப்பாத்து. ஓ பனிய, என் பிள்ளைகளை காப்பாற்றி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்?
எப்பேற்பட்ட இறை தூதர்களாக பரிணமித்தார்கள். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாணியில் அவர்களுடைய வழிமுறையில் ஏகத்துவ கொள்கையை பிரச்சாரம் செய்தவர்கள். அவங்க விஷயத்துல பயப்படுறாங்க, என் பிள்ளைகளும் சிலையை வணங்கிடக்கூடாது, இறைவா காப்பாத்துன்னு கேட்கிறாங்கன்னா, நாம இந்த இணை வைப்பிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவதற்கு மிக தகுதி படைத்தவர்கள் இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை கேட்டிருக்கிறார்கள் என்றால், இணை வைப்பிலிருந்து இறைவா எங்களை காப்பாற்று, சிலை வணக்க வழிபாட்டிலிருந்து எங்களை காப்பாற்று என்று பிரார்த்தனை செய்வதற்கு நாம் மிக தகுதி படைத்தவர்கள் இல்லையா? நம்ம கேட்கிறோமா? நம்முடைய பிரார்த்தனையில அதற்கு இடம் இருக்கிறதா? நம்ம எல்லோரும் எந்த சிந்தனையில இருக்கிறோம்? அது ஒரு காலத்துல தர்காவுக்கு போனோம், ஒரு காலத்துல தாயத்து கட்டிக்கிட்டு இருந்தோம், ஒரு காலத்துல கல்லை வணங்கணும், ஒரு காலத்துல சமாதியை வணங்கணும். இப்ப நம்ம அப்படியா செய்து கொண்டிருக்கிறோம்? அதெல்லாம் கூடாதுன்னு தெளிவா விளங்கி இருக்கிறோமா இல்லையா? நமக்குள்ள இந்த பிரார்த்தனை தேவையில்லை அப்படிங்கிற புரிதல் நம்மில் பலருக்கு இருக்கும். அப்படிப்பட்ட புரிதல் இருக்குமே ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்த துவாவை நம்ம எண்ணி பார்க்கணும். அவங்க கேட்டிருக்கிறாங்கன்னா நம்ம கேட்கக்கூடாதா? நம்ம கேட்பதற்கு மிக தகுதி படைத்தவர்கள் இல்லையா? ஏன்னா இது போன்ற இந்த இணை வைப்பில் இருந்தெல்லாம் விலகாத காரணத்தினால்தான் அற்பமான விஷயங்களுக்கெல்லாம் அல்லாஹின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கை அற்ப பொருளின் மீது வைத்து விடுகிறார்கள். இதுல மிகப்பெரிய சோதனை என்ன தெரியுமா? ஹஜ்ஜுக்கு போறாங்க, இங்க ஊர்ல இருந்து ஹஜ்ஜுக்கு போனவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஹஜ்ஜினுடைய கிரியைகள்லாம் முடிந்து விடக்கூடிய தருவாயில் இருக்கிறது, முக்கியமான கிரியைகள்லாம் முடிந்து விட்டது. இப்ப அவங்க திரும்பி வர இருக்கிறாங்க. இது நாள் வரையிலையும் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் அங்கே சொல்லிக் கொண்டிருந்த அதிகமான அளவில் அவர்கள் உச்சரித்துக் கொண்டிருந்த வார்த்தை என்ன? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக்க லப்பைக். இறைவா நான் வந்து விட்டேன், உன்னுடைய அழைப்பை ஏற்று பதிலளித்து நான் வந்து விட்டேன். லப்பைக் லா ஷரீக லக்க லப்பைக், இறைவா உனக்கு எந்த இணையாளனும் இல்லை. இதைத்தான் அதிகமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தல்பியாவினுடைய வாசகங்களில் அதிகமாக அவர்கள் திருப்பி திருப்பி சொல்வது என்ன? லப்பைக் லா ஷரீக லக்க லப்பைக், இறைவா நான் வந்து விட்டேன், உனக்கு இணையே கிடையாது, நீ தனித்தவன், உன்னுடைய ஆற்றல் யாருக்கும் இல்லை, உன்னுடைய படைப்பினங்களில் எவருக்கும் அந்த ஆற்றல் கிடையாது, உன்னை போல் எவரும் இல்லை, நீ தனித்தவன், உனக்கு இணையாளனே இல்லை என்பதை அங்கே உரத்த சொல்லிக் கொண்டிருந்த ஹாஜிகள் ஊருக்கு வர்றாங்க. வந்த உடனே முதல் வேலை என்ன? திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல இறங்குனாங்கன்னா நேரா தர்காவுக்கு போயிடுறது. தர்காவுக்கு போய் பார்த்துட்டு ஒரு விசிட் போயிட்டு தான் வர்றது. அல்லது வந்ததற்கு பிறகு தங்களுடைய ஊர்களில் உள்ள தங்களுடைய தெருக்களில் உள்ள தர்காக்களுக்கு செல்வார்களே ஆனால் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற சமாதிகளுக்கு முன்பாக நின்று கொண்டு வழமை போலவே அவர்களிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்களே ஆனால் அங்கே தல்பியாவில் அவர்கள் சொன்னதன் அர்த்தம் என்ன? இறைவா உனக்கு எந்த இணையாளனும் இல்லை என்று அங்கே இருக்கின்ற காலமெல்லாம் சொல்லிவிட்டு இங்கே வந்த மாத்திரத்தில் படைப்பினங்களிடத்துல போய் துவா செய்யறாங்களே, பிரார்த்தனை செய்யறாங்களே, பாவ மன்னிப்பு கேட்கிறாங்களே, குழந்தை தான் கேட்கிறாங்களே.
அல்லாஹ்விடத்துல தானே துவா செய்யணும். அப்ப பிரார்த்தனை என்பது இறைவனுக்குரியது. அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய ஒன்றை அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட மனிதனிடத்தில் கேட்கிறார்கள் என்றால் அவங்க புரியலை. அப்ப பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை வைப்பை அவ்வளவு கடுமையாக அஞ்சினார்கள், பயந்தார்கள். அதிலிருந்து என்னை காப்பாற்று என்று கேட்கிறார்கள், தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்று என்று கேட்கிறார்கள். இந்த பிரார்த்தனை நாம் அனைவரும் படிப்பினை பெற வேண்டிய மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. அதுபோல் என்ன, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய துவாக்கள், நிறைய துவாக்கள் குர்ஆன்ல இடம்பெறுகிறது, நீங்க பார்க்கலாம். அதுல அவங்க கேட்கிறாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க, இறைவா எங்களை உனக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக ஆக்கு. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க, எங்களை உமக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, என்னையும் இஸ்மாயிலையும் தம் பிள்ளையும் சேர்த்து கேட்கிறார், எங்க ரெண்டு பேரையும் உனக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக ஆக்கு. அதே போல எம்முடைய சந்ததியையும் உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக், உனக்கு கட்டுப்படக்கூடிய சமுதாயமாக ஆக்கு. கட்டுப்படுதலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறாங்க. வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக், இறைவா என்னையும் என்னுடைய சந்ததியும் உனக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக ஆக்கு. உனக்கு நான் கட்டுப்பட, நீ சொன்னா நான் கேட்கணும், நீ சொல்ற இடத்துல இருக்கிறேன், நான் கட்டுப்படுற இடத்துல இருக்கிறேன், அடிபணிகிற இடத்துல இருக்கிறேன். தான் ஒரு அல்லாஹ்வினுடைய ஒரு மிகச்சிறந்த அடிமை என்பதை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளக்கூடிய விதமாக இறைவா எனக்கு கட்டுப்படுதலத்தா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செய்கிறாங்க. இதையும் நாம எண்ணி பார்க்கணும். இந்த துவாவும் நாம் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சிறந்த ஒரு துவா. கட்டுப்படுதல்ல உச்சம் கண்டவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. எப்பேற்பட்ட கட்டுப்படுதல்! அல்லாஹ் சொல்லிட்டா ஏன் எதுக்குங்கிற கேள்வியே இல்லை. பிள்ளைய அருன்னா அறுக்க தயார்னு வர்றாரு, குடும்பத்தை பாலைவனத்துல கொண்டு போய் விடுன்னா விடுறேங்கிறார், விட்டுட்டாரு. இப்படி என்ன சொன்னாலும் கேட்பதற்கு தயாராக இருந்தேன். சொல்ல போனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த கட்டுப்படுதலை தானே சிலாகித்து சொல்கிறான், அவருடைய கட்டுப்படுதலை தானே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாராட்டுகிறான். இது காலலஹு ரப்புஹு அஸ்லிம், அவருடைய இறைவன் இப்ராஹிமிற்கு அஸ்லிம் கட்டுப்படு என்று சொன்னால் கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் ரட்சகனாகி அல்லாஹ்விற்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ராஹிமை பத்தி நமக்கு சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் நமக்கு பாடம் எடுக்கிறான். சாதாரண ஆள் இல்லப்பா, நான் கட்டுப்படுன்னு ஒரு விஷயத்துக்கு சொன்னா அவர் கட்டுப்படுறேங்கிறார். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த கட்டுப்படுதல் அவரிடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் பாராட்டி சொல்கிறான். எந்த பண்பை அல்லாஹ் பாராட்டி சொல்கிறானோ அந்த பண்பை தனக்கு வேணும் கேட்கிறார். தான் இயற்கையாகவே கட்டுப்படக்கூடியவராக இருக்கிறார். இருப்பினும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், யா அல்லாஹ் நீ ஒன்னு சொன்னா நான் அதை மறுபேச்சு பேசக்கூடாது, நான் அதை மீறி விடக்கூடாது, உனக்கு நான் கட்டுப்பட வேண்டும் இறைவா என்று கட்டுப்படுதலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தம்முடைய பிரார்த்தனையில கேட்கிறார்கள்.
இதெல்லாம் நம்ம எண்ணி பார்க்கணும். இப்ராஹிம் நபியை அல்லாஹ்விற்கு கட்டுப்படுத்த துவாவில் கேட்குறாங்கன்னா நம்ம கேட்குறோமா? அதை எல்லாம் உனக்கு நான் கட்டுப்படணும், உன்னை நான் வணங்கணும், உன்னை அழகிய முறையில் வழிபாடு செய்யணும், உன்னை வணங்குவதிலிருந்து உனக்கு கட்டுப்படுவதிலிருந்து நான் விலகி சென்று விடக்கூடாது இறைவா கேட்கிறோமா? உனக்கு கட்டுப்படுற முஸ்லீமா நான் இருக்கணும் இறைவா கேட்கிறோமா? நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கருத்துல பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக் வ ஷுக்ரிக் வ ஹுஸ்னி இபாதத்திக். இறைவா, ஒவ்வொரு தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறமும் ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, இறைவா உன்னை நான் நினைவு கூறுவதற்கும் உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் நீ எனக்கு உதவி செய் இறைவா. நான் உன்னை வணங்கணும், உனக்கு நன்றி செலுத்தணும், உன்னை அழகிய முறையில் வணங்க வேண்டும், அதற்கு நீ எனக்கு துணை நில் இறைவா, நீ எனக்கு உதவி புரி இறைவா என்று அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும் என்பதைத்தான் கேட்கிறாங்க, இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதைத்தான் கேட்கிறார்கள். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி கேட்டார்களோ அதே கருத்தை நபிகள் நாயகமும் கேட்கிறார்கள், நமக்கும் கேட்கும்படி அறிவுறுத்துகிறார்கள். நாம் அந்த துவாக்களுக்கு இந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் உனக்கு நான் கட்டுப்படுற முஸ்லீமா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறோமா, அல்லாஹ்விடத்தில் அதை துவா செய்கிறோமா என்பதை யோசிச்சு பார்க்கணும். அதுபோல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிரார்த்தனையில இன்னொரு பிரார்த்தனை என்ன தெரியுமா? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. இறைவா என்னையும் என் சந்ததியையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கு. தொழுகையை நிலைநாட்டணும், வணக்க வழிபாட்டை நிலைநாட்டணும், வணக்க வழிபாட்டில் நிலைத்திருக்கக்கூடியவனாக நானும் இருக்கணும், என் பிள்ளைகளும் இருக்கணும், அதுக்கு நீ இறைவா அருள் புரி என்று கேட்கிறார்கள். அல்லாஹுவை வணக்க வழிபாடு செய்வதில் இறை தூதர்களை மிஞ்ச முடியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதுல குறை வைக்க போகிறார்களா? அல்லாஹ்வை வணங்குறதுல அல்லாஹ் எது சொன்னாலும் கேட்கறதுக்கு தயார்னு இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையில இறைவனை வணங்கி வழிபடுவதில் குறை வைக்க போறாங்களா? எந்த குறையும் வைத்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, இறைவா உன்னை நான் தொழுகணும், தொழுகையை நிலைநாட்டக்கூடிய ஒரு அடியானா நான் இருக்கணும், என் பிள்ளைகளும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கணும், அதற்கு நீ அருள் புரி இறைவா என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிரார்த்தனையில தொழுகைக்கும் இடம் இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிரார்த்தனையில தான் வணக்க வழிபாட்டில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி கேட்டார்கள். நம்ம துவாவில் அது இருக்கா? முதல் நம்ம துவா செய்யறோமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. இப்ராஹிம் நபியும் துவாவையும் பிரிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு துவாவோடு அவர்கள் நெருங்கி இருந்தார்கள். அதிகமான அளவுல பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். எது ஒன்றுனாலும் அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, இறைவா எனக்கு அதை பண்ணி கொடு, இறைவா எனக்கு இதை பண்ணி கொடு. தான் குடும்பத்தார தம்முடைய சந்ததியை காபாவுக்கு பக்கத்துல குடியமர்த்துறாங்க. அப்போது அல்லாஹ்விடத்துல குடியமர்த்தி விட்டு அல்லாஹ்ட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இன்த பைத்திக்கல் முஹர்ரம். இறைவா உன்னுடைய ஆலயத்துக்கு, புனிதமான உன்னுடைய ஆலயத்துக்கு அருகாமையில் விவசாயமே இல்லாத அந்த பூமியில் என் குடும்பத்தை, என் சந்ததியை நான் தங்க வச்சிருக்கிறேன், குடியமர்த்தி விட்டேன் இறைவா. ஏன் காபாவுக்கு பக்கத்துல குடியமர்த்திருக்கிறேன்? ரப்பனால் யுகீமுஸ் ஸலா, இறைவா அவர்கள் தொழுகை நிலைநாட்ட வேண்டும், அதற்காக. எப்படி சொல்கிறார் பாருங்க, ஒரு இறை தூதர் தம்முடைய சந்ததியை, தம்முடைய குடும்பத்தாரை காபாவிற்கு அருகாமையில் குடியமர்த்தி விட்டு அல்லாஹ்விடத்துல சொல்றாங்க, இறைவா என் குடும்பத்தாரை காபாவுக்கு பக்கத்துல இந்த பைத்திக்கல் முஹர்ரம், புனிதமிக்க உம்முடைய ஆலயத்தின் அருகாமையில் நான் குடியமர்த்தி இருக்கிறேன். எதுக்கு? ரப்பனால் யுகீமுஸ் ஸலா, அவர்கள் தொழுகை நிலைநாட்ட வேண்டும். எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அவங்களுடைய துவாவில் பாருங்க. இன்னைக்கு நம்ம துவா செய்யறோமாங்கிறதே கேள்விக்குறி. இந்த பக்கம் சலாம் கொடுத்து முடிச்சுட்டு வலப்பக்கத்தில் உள்ளவரை பார்த்தோம்னா இருக்க மாட்டோம். அதுக்கடையில் நமக்கு ஏகப்பட்ட பிஸி. செல்போனை எடுப்போம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கிறான்னு பார்ப்போம், யாரும் கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு கிளம்பிடுவோம். பிரார்த்தனைக்கும் நமக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனையோடு நெருக்கமாக இருந்தாங்க. அப்படியே நம்ம பிரார்த்தனை செஞ்சாலும் அதிகமாக நம்ம எதை கேட்கிறோம்? உலகத்தை மையப்படுத்தி உள்ள விஷயங்களை தான் பெரும்பாலும் நம்ம பிரார்த்தனையில முக்கியத்துவம் கொடுக்குறோம். இறைவா காசு பணத்தை தான், பொருளாதாரத்தை தான், வசதி வாய்ப்பை தான், வீட்டை தான், மாளிகை தான் கேட்கணும். எதுனாலும் அல்லாஹ்விடத்துல தான் கேட்கணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதை மட்டும் தானே நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். உலகத்தின் வசதி வாய்ப்புகளையும் உலகத்தின் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் பற்றி மட்டுமே அல்லாஹ்விடத்துல கேட்கிறோமே. என்னைக்காவது நம்முடைய துவாவில் இறைவா நான் தொழுகை நிலைநாட்டன், இப்ராஹிம் நபி கேட்ட இந்த துவாவை நம்ம கேட்கிறோமா? ரப்பி ஜல்னி முக்கீம ஸலா, இறைவா நான் தொழுகை நிலைநாட்டணும், அதற்கு நீ அருள் புரி, என் குடும்பத்தார் தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கணும், அருள் புரி கேட்கிறோமா? கேட்டா ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது. கேட்காதவர்கள் நாம் இருப்போமே ஆனால் இப்ராஹிம் நபியின் இந்த பிரார்த்தனை நமக்கு பாடம் இல்லையா, படிப்பினை இல்லையா? இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையும் அளப்பெரிய ஒரு பாடத்தை, படிப்பினையை பெற்றுத்தரக்கூடியது. ஒவ்வொரு முஸ்லிமும் எது ஒன்றாலும் அல்லாஹ்வை அவன் சார்ந்திருக்கணும், அல்லாஹ்விடத்தில் அதிகமான அளவுல பிரார்த்தனை புரியணும். பிரார்த்தனையின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. அவங்க பிரார்த்தனையின் வெளிப்பாடு அடையாளம் தானங்க ஜம்ஜம் நீர்லாம். அது என்ன பெரிய ஒரு சிட்டி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய குடும்பத்தை குடியமர்த்துகின்ற பொழுது அது ஒரு பெரிய சிட்டியா இருந்துச்சா? இன்னைக்கு நம்ம பார்க்கிற மாதிரி உள்ள ஒரு மக்காவாக இருந்ததா? வறண்ட பாலைவனம், செடி கொடி எதுவுமே கிடையாது, பெரிய அளவிற்கு மக்கள் கிடையாது, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பெரிய வனாந்திர பாலைவனக்காடாக இருந்தது. குடிக்க தண்ணி கூட கிடைக்காது அந்த பகுதியில். அப்படிப்பட்ட இடத்துல ஜம்ஜம் என்கிற நீரூற்று இருக்கிறது என்றால் அங்கிருந்து வருகின்ற பொழுது ஹாஜிகள்லாம் தண்ணீரை கொண்டு வருகிறார்களே, ஹஜ்ஜு செய்து முடித்துவிட்டு அவர்கள் ஜம்ஜம் என்கிற நீரை கொண்டு வருகிறார்கள். இது போன்று உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் எந்தெந்த நாட்டிலிருந்தெல்லாம் ஹஜ்ஜுக்கு போனாங்களோ அனைவரும் தம்முடைய நாடுகளுக்கு, தம்முடைய வீடுகளுக்கு ஜம்ஜம் நீரை அங்கிருந்து கொண்டு செல்கிறார்கள்.
அப்படி இருந்தும் வருஷ வருஷமா அது நடைபெற்றும் கூட அந்த கிணறு வற்றவில்லை, அந்த நீரூற்று வற்றவில்லை, வந்து கொண்டே இருக்கிறது, ஊறிக்கொண்டே இருக்கிறது என்றால் இது யாருடைய துவா? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனையின் வெளிப்பாடு சம்சம் என்கிற நீரூற்று. அப்ப பிரார்த்தனையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை கொண்டிருந்தார்கள். அதுபோன்று நாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாவற்றிலும் நமக்கு முன்மாதிரி என்பதைப் போல அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து அதிகமாக பிரார்த்தனை செய்வதிலையும் ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரியாக விளங்கியிருக்கிறார்கள். அந்த பாடத்தை படிப்பினை பற்றி அதிகமான அளவில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிற நன்மக்களாக ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து.